வணக்கம், நான் வந்து சிதம்பரம் சுரேஷ்குமார், இயற்கை உழவர் சுரேஷ்குமார் பேசுகிறேன். நம்ம இப்போ வந்து ஆந்திர மாநிலத்தில் கோதாவரி நதியில் நம்ம ராஜமுந்திரியில் இருக்கிற அந்த அணையில் இருக்கோம். தவளேஸ்வரம் அணைக்கட்டில் அந்த அணைக்கட்டு பகுதியில் நம்ம உட்காந்துருக்கோம். நம்ம இன்னைக்கு நம்ம இன்னைக்கு பயன்படுத்துகிற நம்ம கட்டமைப்புகள் எல்லாமே இந்த மனித குலம் பல்வேறு நூற்றாண்டுகளில் பல்வேறு தியாகம், அவங்களுடைய போராட்டம், எவ்வளவோ முயற்சிகளுக்கு அப்புறம் தான் இந்த ஒவ்வொரு கட்டமைப்புகளும் நம்ம உருவாக்கி கொடுத்துருக்காங்க. அந்த கட்டமைப்புகளை நம்ம இன்னைக்கு பயன்படுத்தி நம்ம வந்து செழுமையாக நம்ம ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அந்த கட்டமைப்புகள்லாம் எப்படி நமக்கு கிடைச்சது, அதுக்காக மனிதர்கள் எவ்வளோ வந்து அதுக்காக தியாகம் பண்ணிருக்காங்க, எவ்வளோ அதுக்காக வந்து பணியாற்றிருக்காங்கன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனுடைய ஒரு பகுதியாக தான் இப்போ இந்த அணைக்கட்டுக்கு நம்ம வந்து இங்கே வந்து உட்காந்துருக்கோம். இந்த அணைக்கட்டு வந்து நம்ம இந்த கோதாவரியில் இருக்குது. கோதாவரின்ற நதி வந்து தென்னிந்தியாவிலே இருக்கிற ஒரு பெரிய நதி. இது தென்னிந்தியாவில் நம்ம கங்கை மாதிரி இது ஒரு பெரிய நதி. இதை தட்சண கங்கைன்னு வந்து இதை வந்து சொல்கிறாங்க. இதனுடைய அகலம் வந்து நாலே ஏழு கிலோமீட்டர் கிட்டத்தட்ட அகலம். இந்த ராஜமுந்திரி பகுதியில் வந்து நம்ம மகாராஷ்டிரா உள்ளிட்ட அந்த மேற்கு அந்த மேலே உள்ள மாநிலங்களுடைய மழை எல்லாத்தையுமே இது வழியாக தான் வடிக்குது. இங்கே வந்து கடற்கரை வந்து ஏனாம், நம்ம பாண்டிச்சேரி ஸ்டேட் அது. ஆனால் ராஜமுந்திரிலேருந்து ஒரு நாற்பது கிலோமீட்டர் அது. இந்த ராஜமுந்திரிலேருந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு கும்பகோணத்துலேருந்து கடல் இருக்க தூரமும் அந்த மாதிரி தான் இது. அணைக்கரையிலேருந்து ஒரு கடல் போய் அடைகிற மாதிரி அதே மாதிரி ஒரு அமைப்பில் தான் இருக்கோம் நம்ம இப்போ. இந்த இந்த அணை இந்த இந்த கோதாவரி வந்து இதில் வந்து அதிகபட்ச வெள்ளமாக முப்பது லட்சம் கனஅடி வெள்ளம் வந்து இங்கே வந்து கடக்கும் மழைக்காலங்களில். அது வந்து நம்ம காவிரியை மாதிரி வந்து ஒரு எட்டு மடங்கு பத்து மடங்கு பெருசு. நம்ம காவிரியில் வந்து ஒரு மூணு லட்சம் நாலு லட்சம் கனஅடி நமக்கு வந்து பாஸ் ஆகுது. அதிகபட்சமாக அஞ்சு லட்சம்லாம் பாஸ் ஆகிருக்கு, நம்ம வந்து பதிவுகளை படிச்சிருக்கோம். அதே மாதிரி இங்கே முப்பது லட்சம் கனஅடி வந்து சாதாரணமாக இங்கே வந்து பயணிக்கும். அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான நதி இது. நாற்பது அடி ஆழம் கொண்டது. இதில் வந்து ஒரு சிறு கப்பல்கள் வந்து லான்ச்சுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி கப்பல்கள்லாம் இதில் பயணிக்குது. நாற்பது அடி ஆழம் இருக்கிறனால அதுவும் இதில் பயணிக்குது. இதில் வந்து அந்த போன நூற்றாண்டில் இதில் வந்து போக்குவரத்துக்கோ அல்ல இது பாசனத்துக்கோ இதில் வழி இல்லாமல் இங்கே ஆந்திரா மக்கள் இருந்திருக்காங்க. நம்ம சர் ஆர்தர் காட்டன் அப்படின்ற ஒரு ஆங்கில பொறி பொறியாளர் இந்த அணையை வந்து இங்கே வந்து தடுப்பணையாக இதை வந்து கட்டமைச்சிருக்காரு. அவர் வந்து நம்ம தமிழகத்தில் வந்து அவருடைய பதினாறு பதினேழு வயசுலேயே வந்து பணிக்கு வந்திருக்காரு. பத்தொன்பது வயதுகளில் நம்ம பாம்பன் நீரிணை திட்டம், நம்ம இந்த பாம்பன் இதில் அதில் ஒர்க் பண்ணிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து நம்ம தென் தமிழகத்தில் இருக்க ஏரிகள் பொறுப்பாளராக அவர் பணியாற்றிருக்காரு. அதுக்கப்புறம் அவர் வந்து கல்லணைக்கு வராரு. கல்லணையை வந்து அவர் வந்து ஆய்வு செய்கிறாரு. அவர் எப்பயுமே வந்து நீர்நிலைகளில் வந்து ரொம்ப ஈடுபாடு, அதை தோண்டி பார்க்கறது, அதில் இறங்கி வந்து நிறைய இதெல்லாம் வந்து ஆராய்ச்சி பண்ணுறது, தன்னோட நேரத்தை வந்து அதிலேயே தொலைப்பார். அப்படிப்பட்ட ஒரு மனிதராக அவர் இருந்திருக்காரு. அது அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தமிழர்களினுடைய நம்ம நீரியல் பாசன சிறப்பை உணர்ந்து அதை வியந்து பாராட்டிருக்காரு. அந்த அப்படி ஓடும் தண்ணீரில் எப்படி இந்த கற்களை போட்டு இந்த கல்லணையை கட்டிருக்காங்க அந்த காலத்திலேயே, எந்த இடத்துல தடுத்தா அந்த தண்ணியை வந்து சரியான விதத்துல பிரித்து இந்த நம்ம டெல்டா முழுசா, அதாவது நம்ம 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 இன்னைக்கு பயன்படுத்துகிற தன் தஞ்சை சமவெளி எப்படி உருவானுச்சுன்னு அதை பார்த்து ஆராய்ச்சி பண்ணி மிகுந்து வியந்திருக்காரு. அதை வந்து மீட்டெடுத்திருக்காரு. நமக்கு நமக்கு வந்து அவர் காலத்துல வந்து ஒரு ஓரளவு வந்து சரியில்லாமல் இருந்திருக்கு. அதை செம்மைப்படுத்தி அந்த கல்லணையை வந்து அவர் வந்து தூக்கி புனரமைச்சு கட்டிருக்காரு. மேலும் வந்து விரிவுபடுத்தி கொடுத்திருக்காரு. நமக்கு டெல்டா வந்து இன்னைக்கு இன்னைக்கு இந்த அளவுக்கு பாதுகாப்பாக நம்ம கையில கிடைச்சிருக்கிறது சர் ஆர்தர் காட்டன் அவர்கள் ஒரு முக்கியமான காரணம். அவர் வந்து எங்க தமிழகத்துல ஒரு இருபது ஆண்டுகளுக்கு மேலே, இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு மேலே அங்கே பணியாற்றி பல்வேறு அனுபவங்களும் ஒரு தொழில்நுட்ப அறிவும் பெற்றுக்கிட்டு இங்கே நம்ம அந்த அன்னைக்கு வந்து மெட்ராஸ் மாகாணன்றது ஒரிசா வரைக்குமே மெட்ராஸ் மாகாணம் தான். அதனால ஆந்திராவிலையும் அவருக்கு அணைகள் கட்டுற அந்த வாய்ப்பு அவருக்கு கிடைக்குது. அது கிருஷ்ணா நதியில் ஒரு அணை கட்டுறாரு. அதுக்கு பேர் இன்னைக்கு வந்து பிரகாசம் பேரேஜ்னு இருக்காது. அதை வந்து பலப்படுத்திட்டாங்க அந்த அணையை. இன்னைக்கு அது பேர் வந்து பிரகாசம் பேரேஜ். இது நம்ம உட்காந்துருக்க அணை வந்து இது வந்து தவளேஸ்வரம் பேரேஜ்னு சொல்றாங்க. இது வந்து ஆர்தர் காட்டன் காட்டன் பேரேஜ்னு சொல்றாங்க. இதை காட்டன் பேர்லயே இதை வழங்குறாங்க. ஆர்தர் காட்டன் வந்து இதுல வந்து ஒரு தன்னுடைய வாழ்நாளினுடைய ஒரு உச்சபட்ச சாதனையாகவும் ஒரு உச்சபட்ச அறிவினுடைய வெளிப்பாடாகவும் மக்களுக்காக இதை வந்து அவர் வந்து நமக்கு செஞ்சு கொடுத்ததுனால அவரை வந்து இங்க வந்து மக்கள் வந்து தெலுங்கு மக்கள் வந்து அவரை வந்து காட்டன் காரு, காட்டன் வந்து ஒரு கடவுள் மாதிரி அவரை வந்து கொண்டாடுறாங்க. நிறைய சிலைகள் வைக்கிறது, கோயிலில் கூட ஒரு பகுதியில் வந்து ஓரமாக காட்டன் ஆர்தர் காட்டனோட சிலைகள் வச்சிருக்காங்க, பொது இடத்துல சிலைகள் வச்சிருக்காங்க. இந்த ஈஸ்ட் கோ East Godavari, இந்த கோதாவரி மாவட்டங்களில் மட்டுமே மூவாயிரம் சிலைகளுக்கு மேல காட்டனுக்கு இருக்கு. காட்டனுடைய பிறந்தநாள் அன்னைக்கு இந்த அணை அணை வளாகத்துல அவர் சிலைக்கு வந்து மாலை போடுறது, பொங்கல் வைக்கிறது. எப்படி நம்ம தென் தமிழகத்துல வந்து அந்த முல்லை பெரியாறு அணையை கட்டின பென்னி குயிக்கு அந்த பேரை, பென்னி குயிக்குன்ற பேரை வந்து அந்த மாவட்டங்கள்ல வந்து நிறைய மக்கள் வந்து பேர் வச்சிருக்காங்க. அவர் போட்டோவை மாட்டி வச்சிருக்காங்க. அவருடைய பிறந்த நாளுக்கு வந்து பொங்கல் இட்டு கொண்டாடுறாங்க. ஏன்னா நம்ம இந்த எளிய மக்கள் வாழ்க்கை உயரணும், இந்த இந்த இந்தியாவில் இருக்க மக்கள் வந்து இந்த நீர் நீர்ப்பாசனத்தை வந்து முழுமையாக பயன்படுத்தும் போது தான் தற்சார்பாகவும் அவங்க வந்து ஒரு சுயசார்பாக வாழ முடியும். அப்பதான் இந்தியாவை வந்து தன்னிறைவு அடைய வைக்க முடியுன்றதுல மிகுந்த கருத்து கொண்டு தான் இந்த அணைகள் எல்லாம் வந்து உருவாக்கியிருக்காங்க அன்னைக்கு இருந்த நீரியல் நிபுணர்கள். அதுல வந்து ஆர்தர் காட்டன் வந்து மிகுந்த பங்காற்றிருக்காரு. பென்னி குயிக் வந்து ஆர்தர் காட்டனுக்கு அப்புறம் வந்து ஒரு தலைமை பொறியாளர். பென்னி குயிக் இன்னைக்கு அணை கட்டின இடத்துல இந்த முல்லை பெரியாறுன்ற அந்த அணையை அந்த இடத்துல கட்டணும்னு சொல்லி முதல் வரைவு திட்டத்தை கொடுத்தது ஆர்தர் காட்டன் அவர்கள். அன்னைக்கு இருந்த ஆங்கில அரசுக்கு பொருளாதார நெருக்கடி, அதனாலையும் அதை பத்தி அவங்களுக்கு பெரிய விழிப்புணர்வு இல்லாதனாலையும் அந்த நேரத்தில் அது நடக்காம போயிடுச்சு. அவர் காலத்துக்கு அப்புறம் தாது வருட பஞ்சம்ன்ற வந்த பிறகு அந்த தென் தென்பகுதியில் உள்ள தென் தமிழகத்தினுடைய மக்களுக்கு எப்படி அந்த பஞ்சத்தை போக்குறதுன்ற அவங்க ஆவணங்களை புரட்டி பார்க்கும்போது நம்ம ஆர்தர் காட்டன் சொன்ன அந்த ஐடியா, இந்த அவர் திட்டங்களை பார்க்கும்போது இதை கட்ட சொல்லி அப்போ வந்து நிதி ஒதுக்குறாங்க. அதை வந்து பென்னி குயிக் அவர்களை வந்து அதை வந்து பொறுப்பில் எடுத்துட்டு தலைமையேற்று அங்கே போய் தங்கி அந்த வனப்பகுதியில் தங்கி ஒரு ரொம்ப படாத பாடுபட்டு தியாகம் பண்ணி தன்னோட சொத்துக்கள்லாம் விட்டுருக்காரு அதுக்காக. அப்படிதான் அந்த வந்து அந்த முல்லை பெரியார் அணை வந்து கட்டப்பட்டிருக்கு. அது மூலியமா தான் இன்னைக்கு நான்கு இந்த மாவட்டங்கள்ல அதுல வந்து பாசனமும் ஒரு நீர் ஆதாரம் உயிர் ஆதாரமா நமக்கு கிடைச்சிருக்கு. அந்த மக்கள் அதை வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. தமிழக அரசும் அவருக்கு ஒரு நினைவு மண்டபம் எல்லாமே கட்டிருக்கு, பெரும் பெருமைப்படுத்திருக்கு. அதே மாதிரி அவரோட ஒரு சிறப்புக்குரிய இடத்துல தான் சர் ஆர்தர் காட்டன் அவர்கள் வராங்க. இவங்க வந்து என்னன்னா தமிழ்நாடு, நம்ம ஆந்திர பகுதி, ஆந்திரா, அப்புறம் வந்து ஒரிசா, இந்த மூன்று மாநிலங்களுமே இந்த பல்வேறு நீர் நீர் கட்டமைப்புகள்ல தன்னுடைய பங்கை வந்து வழங்கியிருக்காரு. போன நூற்றாண்டுல சற்றேறக்குறைய ஒரு அரை நூற்றாண்டு ஐம்பது ஆண்டு காலம் காலம் வந்து சர் ஆர்தர் காட்டன் கையில வந்து அந்த அதிகாரத்தையும் அந்த பொறுப்பையும் வந்து கொடுத்துருக்கு. அவர் வந்து இதுல வந்து தலைமை பொறியாளர் பிடபிள்யூடி ஆரம்பிச்ச உடனே நம்ம மெட்ராஸ் அந்த ரீஜனுக்கு, மதராஸ் ரீஜனுக்கு தலைமை பொறியாளர் அவரை தான் வந்து முதல்ல வந்து நியமிச்சிருக்காங்க. முதல் தலைமை பொறியாளர் வந்து ஆர்தர் காட்டன் அவர்கள் தான்.
அவர் தான் வந்து நம்ம கல்லணையை சீரமைச்சவர். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா முக்கொம்பு, கல்லணைக்கு மேலே வந்து முக்கொம்பு, நம்ம இந்த கொள்ளிடத்துக்கு தண்ணியை பிரித்து விடுறது அந்த அமைப்பு முக்கொம்பு அணையை கட்டினாரு. சமீபத்தில் ஒரு ஒரு ஐந்து ஆண்டுக்கு முன்னாடி, ஒரு ஏழு ஆண்டுக்கு முன்னாடி அது உடஞ்சி போச்சு அது முக்கொம்பு. இன்னைக்கு நம்ம மறுசீரமைப்பு பண்ணி கட்டிட்டு வந்த முக்கொம்பை. அதே மாதிரி அணைக்கரை, நம்ம கும்பகோணத்துக்கு அருகில் அணைக்கரைன்ற பகுதியில் கீழணை லோயர் அணைக்கட்டுன்னு ஒன்று இருக்கு, அதையும் அவர் தான் வந்து வடிவமைச்சாரு. பக்கத்தில் இருக்க சேத்தியத்துப்பு அணைக்கட்டு, வெள்ளாறு வெள்ளாற்றின் குறுக்க சேத்தியத்துப்பு அணைக்கட்டுன்றதையும் அவர் தான் வந்து வரைவு திட்டங்கள் போட்டு கொடுத்துருக்காரு, கூட இருந்து பணியாற்றிருக்காரு. அவருடைய காலத்தில் அது நடந்திருக்கு. அதே மாதிரி வந்து பவானிசாகர் அணைக்கும் அந்த அந்த இடத்துல கட்டலான்னு அவர் சொன்னதாக நான் படிச்சிருக்கேன். அதே மாதிரி நம்ம இப்போ இன்னைக்கு இருக்கிற நம்ம மேட்டூர் அணை, நம்ம கிடைச்சிருக்க மேட்டூர் அணையை அந்த இடத்துல கட்ட கட்டலான்ற அந்த ஐடியா, வரைவு திட்டம் எல்லாமே இவர் செயல்படுத்திட்டு மைசூர் அரசாங்கத்திட்ட பேச்சுவார்த்தை பண்றாரு. மைசூர் சமஸ்தானத்துக்கிட்ட அன்னைக்கு அந்த பேச்சுவார்த்தை வந்து ஒத்து வராதனால, தோல்வி அடைஞ்சதுனால அவரால் அப்ப கட்ட முடியல. மேலும் வந்து நிறைய நிதி சிக்கல் இருந்திருக்கு. ஆங்கில அரசு வந்து ரயில்வே வந்து முன்னிலைப்படுத்தி, ரயில்வே வந்து போக்குவரத்துக்கு வந்து நமக்கு வேணும், அதுக்கு வந்து பாலங்கள் கட்டணும், இருப்பு பாதைகள் போடணும், லண்டன்ல இருந்து இரும்புகளை கொண்டாடணும், அதுல வந்து பொருட்செலவு நம்ம செய்யணுன்றதுனால இவர் வந்து என்ன பண்றாரு, அந்த நேரத்துல வந்து நம்ம வந்து நீர் கட்டமைப்புகளை வந்து சரி பண்ணணும். இந்தியா வந்து ஒரு விவசாய நாடு, நம்ம இங்க கிடைக்கிற நீராதாரங்களை மழை மழை வெள்ளத்தை வந்து நம்ம வந்து முறையா தேக்கி தண்ணி போற இயல்பிலேயே அதை வந்து சேமிச்சு அதை பயன்படுத்தினா இந்தியா ஒரு தற்சார்போட வாழணும். அதுல வந்து ஒரு தீராத கொள்கை உடையவர் நம்ம சர் ஆர்தர் காட்டன். இவர் வந்து அதனால இவர் என்னன்னா போற அரசு கூட போராடி இந்த நீர்ப்பாசன திட்டங்களை வந்து கட்டமைக்கவும் இதை மேம்படுத்தவும் அரசு கூட தொடர்ந்து போராடி இருக்காரு இவர். அவங்க வந்து ரயில்வேக்கு முன்னுரிமை கொடுத்துருக்காங்க, இவர் இதுக்காக போராடி இருக்காரு. இருந்தாலும் இவருக்கு வந்து நிதி ஓரளவு ஒதுக்கியிருக்காங்க. இவர் பக்கம் நியாயமும் இருந்து நியாயம் இருந்ததுனால ஒதுக்கியிருக்காங்க. பல்வேறு போராட்டங்களுக்கு இடையில தான் இவர் வந்து ஒவ்வொரு அணைக்குமே பர்மிஷன் வாங்குறாரு. அதுக்காக மிகுந்த சிரமப்பட்டிருக்காரு. அணை கட்டும் போதும் சில நேரங்கள்ல வந்து உடஞ்சி போயிடுது. திரும்ப வந்து போராடி திரும்ப நிதி வாங்குறாங்க, திரும்ப வாங்கி அதை கட்டி முடிக்கிறாங்க. அதே மாதிரிதான் அவர் வாழ்க்கையினுடைய ஒரு உச்சபட்ச சாதனை, அவருக்கு வந்து மிகுந்த பிடித்தமான இடம்னா இந்த கோதாவரியை சொல்றாரு அவருடைய வாழ்க்கை வரலாறுல. அந்த கோதாவரி கரையில தான் நம்ம உட்காந்துருக்கோம். அந்த தவளேஸ்வரம் அணைக்கட்டு பகுதியில் இருக்கோம். இது வந்து ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி அஞ்சுகள்ல இதை கட்டிருக்காங்க. நம்ம தமிழகத்துல அவர் பணிகள்லாம் முடிச்சுட்டு அவர் வந்து அவர் வந்து ஒரு ராணுவ பொறியாளர் ராணுவ பொறியாளர் அப்புறம் தான் பிடபிள்யூன்றதை உருவாக்குறாங்க. பிடபிள்யூ உருவானப்ப முதல் தலைமை பொறியாளர் அவர் தான் இருந்திருக்காரு. இங்க வந்து அவர் தன் விருப்பத்தின் பேர்ல இந்த கோதாவரி அணையை கட்டுறேன், நான் வந்து கட்டுறேன்ற ஒரு திட்டத்தை செலுத்தி ஆங்கில அரசுகிட்ட ஒப்புதல் வாங்கிட்டு இதை கட்ட முனைகிறாரு. கட்டும்போதே வந்து ஒரு பெரிய வெள்ளம் வந்து இதை உடஞ்சிருது. திரும்ப மக்களுடைய ஆதரவுனாலையும் மக்கள் பெருங்க தனவந்தர்கள் எல்லாத்தையும் வந்து நிதி உதவி, பொருளாதார உதவி எல்லாத்தையும் வாங்கி அவங்களை இணைச்சிக்கிட்டு இந்த அணையை வந்து கட்டி முடிக்கிறாரு. அதே மாதிரி வந்து அவர் என்ன, அவருடைய உயர்ந்த கருத்து என்னன்னா, மக்களுக்கான ஒண்ணு வந்து செய்யும் போது தானா வந்து நம்ம இயற்கை வந்து எல்லா வகையிலும் நமக்கு ஒத்துழைக்கும், அதை நம்ம கட்டி முடிச்ச பிறகு தான் நம்ம வந்து அதை விடுவோம், விட விட முடியும் அப்படின்றத தீராத உறுதியோட இருந்து இதெல்லாம் கட்டி முடிச்சிருக்காரு. இங்க வந்து ஆந்திர அரசு அவருக்கு வந்து ஒரு மியூசியம் ஒண்ணு வச்சிருக்கு, அருங்காட்சியகம். அவர் வந்து பயன்படுத்தின பொருட்கள், இந்த அணை கட்டுமானத்துக்கு வந்து பயன்படுத்தின தளவாடங்கள், தளவாட பொருட்கள், அந்த நேரத்துல இருந்த அந்த மின் தூக்கி இது எலிவேட்டர் மாதிரி அந்த மாதிரி சில இயந்திரங்கள்லாம் அதெல்லாம் வச்சிருக்காரு.
இங்கே பார்வைக்கு வச்சிருக்காங்க. அதெல்லாம் இந்த மியூசியத்தில் இருக்கு. அவருடைய அவருடைய புகைப்படங்கள், இந்த டேம் கட்டுறதுக்கான அந்த வரைபடங்கள், இது எல்லாமே இந்த இதில் இருக்கு. நம்ம எல்லாமே இதில் காணொலியில் எல்லாமே பதிவு பண்ணிருக்கோம். இது வந்து அந்த நேரத்தில் வந்து நம்ம நம்ம இந்தியாவில் வந்து மின்சாரம் கிடையாது, பெரிய போக்குவரத்து வசதிகள் கிடையாது. மின்சாரம் மற்றும் போக்குவரத்து வசதி இல்லாதப்பயே அவர் வந்து நடந்து அல்லது குதிரை மேலே போயோ இந்த மாதிரி ஆய்வு செஞ்சு தான் ஒவ்வொரு இடத்தையும் அவர் வந்து கண்டுபிடிச்சி இந்த இடத்துல கட்டலாம் அப்படின்றத முடிவு பண்ணி அவர் வந்து மக்களுக்கு வந்து சொல்றாரு. அரசாங்கத்திட்டையும் அதை சொல்றாரு. அவர் வந்து என்னன்னா அவரை வந்து ஒரு வடிநிலத்தினுடைய ஒரு சிற்பி, டெல்டா ஆர்கிடெக்ட்னு அந்த நேரத்தில் வந்து புகழ்ந்திருக்காங்க. அதாவது ஒரு ஆற்றினுடைய கழிமுக பகுதியில் அந்த ஆற்றை வந்து போற போக்கில் அதிக உயரம் தடுக்காம ஒரு எட்டு அடியிலேருந்து பத்து அடிக்குள்ள தடுத்து அதை வந்து பக்கவாட்டில் வந்து வாய்க்கால்கள் மூலியமா பக்கவாட்டில் இருக்கிற மாவட்டங்களுக்கு அதை பாசனத்துக்கு பயன்படுத்தி பயன்படுத்தி இங்கே வந்து டெல்டா டெல்டாவை கடற்கரை ஓரங்களில் டெல்டாவை வந்து அதிகரிச்சிருக்காரு. நமக்கு வந்து ஒரு சற்றேறக்குறைய அவரோட பணிகள் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது லட்சம் ஏக்கருக்கு அவர் வந்து பணிகள் செஞ்சிருக்காரு. நம்ம இந்தியாவில் ஒரிசா, நம்ம ஆந்திரா மற்றும் தமிழகம் எல்லாத்தையும் சேர்க்கும்போது மொத்தமாக ஒரு ஐம்பது லட்சம் ஏக்கருக்கு பாசனத்துக்கு வந்து அவர் வந்து ஒரு அடிப்படை காரணமாக அவர் இருந்திருக்காரு. அவரை வந்து அந்த நேரத்தில் வந்து நவீன இந்தியாவினுடைய ஒரு நீர்ப்பாசன தந்தைன்னு ஆங்கில அரசு வந்து புகழ்ந்திருக்கு. அவருக்கு வந்து ஆந்திர அரசு வந்து மியூசியம் அமைச்சிருக்கு. இங்கே இங்கே மக்களும் அவரை வந்து நிறைய சிலைகள் அமைச்சு கொண்டாடுறாங்க. நம்ம வந்து என்னன்னா இதை நமக்கு கிடைச்ச அணைகள்லாம் வந்து ஒரு நூற்றாண்டு போராட்டமும் பல்வேறு மனிதர்களுடைய தியாகமும் அவங்க வந்து அவங்களுடைய கஷ்டங்கள் பட்டு தன் குடும்பத்தை எல்லாத்தையும் தியாகம் பண்ணிட்டு தான் ஒவ்வொரு அணையும் நமக்கு கிடைச்சிருக்கு. அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்பதான் அந்த அணைகள்லாம் நமக்கு வந்து பாதுகாக்கணும், வாய்க்கால்களை பாதுகாக்கணும், நமக்கு இன்னைக்கு இருக்கிற நீரியல் கட்டமைப்புகளை நம்ம பாதுகாக்கணும். ஏன்னா நம்ம சமுதாயம் வந்து உணவுக்கு எல்லாத்துக்குமே வந்து மிகுந்த பாடுபட்டு தான் இன்னைக்கு நம்ம இன்னைக்கு இருக்கிற ஒரு சொகுசான ஒரு சௌரியமான நிலையை நான் அடைஞ்சிருக்கோம். இதெல்லாம் எப்படி வந்தது, இதை நம்ம பாதுகாக்கணுன்ற அந்த எண்ணத்தை நம்ம வளர்த்துக்கணும். அதேமாரி நம்ம நீர் கட்டமைப்புகளை வந்து மேலும் நம்ம வந்து மீட்டெடுக்கணும். எல்லா இடங்கள்லையும் வந்து அது வந்து துந்துகிட்டு இருக்கு. அதை வந்து பராமரிக்காம மனிதர்கள் வந்து இன்னைக்கு மின் மோட்டார் வந்திருக்காங்க வந்திருக்கனால சுவிட்ச் போட்டால் தண்ணி வந்துடும் அப்படின்னு நினைச்சு விட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம பழமையான அந்த கட்டமைப்புகள், வாய்க்கால்கள், வடிகால் வாய்க்கால்கள், பாசன வாய்க்கால்கள், இந்த மாதிரி கட்டமைப்புகளை நம்ம மீட்டெடுக்கணும். அதை பற்றி அறிவை வந்து தமிழ் இளைஞர்களை வந்து வ வளர்த்துக்கணும் அப்படின்ற நோக்கத்துல ஒரு விழிப்புணர்வு காணொலியை அதை பதிவு பண்றோம். இங்கிலாந்துல பிறந்த சர் ஆர்தர் காட்டனுக்கு அவருடைய சகோதரர்கள் வந்து நம்ம இராணுவத்துல பணிபுரிஞ்சதுனால சிறு வயதிலேயே அவர் வந்து இராணுவ பணியில வந்து சேர்ற வாய்ப்பு அவர் கிடைச்சிருக்கு. பதினாறு பதினேழு வயசுலேயே அவர் வந்து இராணுவ பணிக்கு சேர்ந்துறாரு. தற்செயலா அவர் வந்து ஒரு பொறியியல் துறையில அந்த அந்த துறையில அவர் வந்து பணியமர்த்தப்படுறாரு. ஒரு பொறியாளருக்கு வந்து உதவியாளராகவும் வரைபடம் வரைகிற உதவியாளராகவும் அந்த பணி அவருக்கு சிறு வயதுல கிடைச்சிருக்கு. பத்தொன்பது இருபது வயதுகள்லயே அவர் வந்து என்னன்னா நம்ம பாம்பன் பாம்பன் நீரணை, நம்ம ராமேஸ்வரம் பக்கத்துல இருக்க பாம்பன் நீரணை பகுதியில வேலை செய்யற வாய்ப்பை வந்து காலம் அவருக்கு வழங்கியிருக்கு. அந்த இருபது வயதுக்கு அப்புறம் அவர் வந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு வயதுல நம்ம இந்த தென்மண்டல ஏரிகள் பொறு பொறுப்பாளராகவும் அவர் வந்து பணி உயர்த்தப்பட்டிருக்காரு. அந்த நேரத்தில் அவர் வந்து அந்த ஏரிகளில் இறங்கி ரொம்ப ஆராய்ச்சி பண்ணாராம். இதுல எப்படி வந்து தமிழர்கள் வந்து எவ்வளோ ஒரு நுண் அறிவோட தண்ணீர் பராம நம்ம நீர் நீர் மேலாண்மை பண்ணிருக்காங்க அப்படின்றத எல்லா இடத்துலையும் தோண்டி பார்ப்பாராம். எல்லா மதகுகளையும் போய் ஆராய்ச்சி பண்ணாராம். அந்த நேரத்தில் அவர் கூட வந்து வேலை செஞ்சவங்க இவர் என்ன இவர் வந்து போய் எந்த நேரமும் எதையாவது தோண்டிட்டு இருக்காரு, பார்த்துட்டு இருக்காரு அப்படின்ற கேலியும் பண்ணிருக்காங்களாம். அதை பத்திலாம் அவர் பொருட்படுத்தல. அவர் வந்து படைக்கப்பட்டது எதற்காகவோ அதை நோக்கி அவர் எப்பயுமே பயணிச்சுட்டு இருந்திருக்காரு.
அவருடைய அடுத்த கட்டமாக அவர் வந்து கல்லணைக்கு வந்திருக்காரு. தன்னுடைய இருபத்தஞ்சு வயதிலேயே வந்து கல்லணைக்கு வந்திருக்காரு. கல்லணையை ஆராய்ச்சி பண்ணவர் ஓடும் தண்ணீரில் எப்படி இவ்வளவு பெரிய அணையை வந்து கட்டுறாங்க, இந்த முகம் தெரியாத அந்த முன்னோர்களை நம்ம தமிழர்களை வந்து வியந்து பாராட்டிருக்காரு. அதை பதிவும் பண்ணிருக்காரு. அந்த அணைக்கு வந்து கிராண்ட் அணைக்கட் அப்படின்ற அந்த பேரை வந்து வச்சது சர் ஆர்தர் காட்டன் தான். அதே மாதிரி கல்லணையை வந்து நம்ம இன்னைக்கு நம்ம பார்க்குற ஸ்ட்ரக்சர்ல இன்னைக்கு நம்ம பார்க்குற விதத்துல அதை வந்து கட்டமைச்சு கொடுத்தது ஆர்தர் காட்டன். அது கல்லணையில் அவருக்கு ஒரு சிலையும் வச்சிருக்காங்க. அருகில் இருக்க முக்கொம்புல அவருக்கு குதிரையில் அமர்ந்திருக்க மாதிரி ஒரு சிலை வச்சிருக்காங்க. முக்கொம்பு அணையை கட்டி முடிக்க அன்னைக்கு வந்து ரெண்டு லட்சம் ரூபா வந்து செலவாயிருக்கு. அதை கட்டி முடிச்சோடனே காட்டன் சொல்லிருக்காரு, இந்த ரெண்டு லட்சம் ரூபா செலவுன்றது இன்னைக்கு ஒரு தொகையா இருக்கும், எதிர்கால தலைமுறை இதனுடைய யூஸை வந்து இதனுடைய பயன்களை தானா புரிஞ்சுக்கும் அப்படின்ற ஒரு வார்த்தையும் அவர் சொல்லிருக்காரு காட்டன் அன்னைக்கு அன்னைக்கு. அதே மாதிரி வந்து நம்ம கல்லணையை கல்லணையில இங்க தமிழர்கள்ட்ட வந்து அறிவெல்லாம் வளர்த்துக்கிட்டு அவர் வந்து கொஞ்சம் கொஞ்சமா தான் இங்க ஆந்திராவுக்கு வராரு. ஆந்திராவுக்கு வந்து தான் இந்த கட்டமைப்புகளை அவர் வந்து பண்றாரு. அதே மாதிரி வந்து நம்ம ஸ்ட்ரீம் இன்ஜின், அதாவது ரயில்வேல ஸ்ட்ரீம் இன்ஜினை முத முதல்ல வந்து டிசைன் பண்ணது கண்டுபிடிச்சது சர் ஆர்தர் காட்டன். இது வந்து வரலாற்றுல சரியா வந்து பதிவாகவும் போயிருக்கு. அவர் தான் வந்து அந்த ஸ்ட்ரீம் இன்ஜின் ஆராய்ச்சியில் இருந்திருக்காரு. அந்த ஆராய்ச்சியில் இருந்தப்போ கூட ஒரு விபத்து நடந்து அவருடைய தொடைப்பகுதியில் மிகுந்த பெரிய காயம் ஏற்பட்டிருக்கு சின்ன வயதுல அவருக்கு. அவர் அந்த அந்த தழும்போடையும் அந்த வலியோட தான் அவர் வந்து வாழ்நாள் ஃபுல்லுமே தாங்கி தான் நடந்திருக்காரு. தொண்ணூத்தாறு வயசு வரைக்கும் வாழ்ந்திருக்காரு. இயற்கை வந்து அவருக்கு வந்து ஒரு நீண்ட ஆயுள கொடுத்துருக்கு. அவருக்கு ஐம்பது ஆண்டு காலம் அவர் வந்து நம்ம தமிழகத்தை, நம்ம இந்த இந்தியாவினுடைய தென்னிந்தியாவினுடைய நீர்ப்பாசனம் அவருடைய கரங்கள்ல இருக்கிறதுக்கு நம்ம இயற்கை வந்து அனுமதிச்சிருக்கு. அவர் மூலியமா நமக்கு இந்த மூன்று மாநிலங்களுக்கும் பல்வேறு நீரியல் கட்டமைப்புகள் நமக்கு கிடைச்சிருக்கு. அதனால அவரை வந்து நம்ம வந்து நன்றியோட நினைவு கூர்ந்து நம்ம இந்த நீரியல் கட்டமைப்புகளை நம்ம பாதுகாக்கணும், இதை மேலும் மெருகேற்றி நம்மளுடைய நம்ம எதிர்கால தலைமுறைக்கு இதை கொடுக்கணும் அப்படின்றத நான் கேட்டுக்கிறேன். மேலும் ஒரு சிறு தகவலா, இந்த ராஜமுந்திரி பகுதியில தான் வந்து ஆர்தர் காட்டன் ஐயாவுடைய மகன் அவர் வந்து இங்க வந்து கலெக்டரா இங்க பணிபுரிகிறாரு. அவரும் இந்த அணைகள் கட்ட நிறைய உதவிகள்லாம் அவருக்கு பண்ணிருக்காரு. அவருடைய சமாதி வந்து இந்த ரயில்வே பிரிட்ஜுக்கு அந்தாண்ட கீழே இருக்கு. இங்க இங்கேயே இந்த சிமெட்ரி, அவரோட சிமெட்ரி இருக்கு. சார் ஆர்தர் காட்டனுடைய சமாதி வந்து லண்டன்ல இருக்கு. அவர் வந்து தொண்ணூத்தாறு வயசு வரைக்கும் வாழ்ந்தார். அவரு அவருடைய மகனுடைய சமாதி தான் இங்க இருக்கு. ஆர்தர் காட்டனுடைய மகள் வந்து லேடி ஹோப்னு சொல்றாங்க. அவங்க தான் அவருடைய வாழ்க்கை வரலாறு வந்து கூடவே இருந்து அப்பப்ப ஆவணப்படுத்திருக்காங்க. அது ஆங்கிலத்துல வந்து புத்தகமாக வந்திருக்கு. தமிழ்லையும் வந்து பழனியப்பா பிரஸ்ல வந்து ஒரு புத்தகம் வெளியிடுறாங்க. அது சின்ன புக்கு வெளியிட்டிருக்காங்க. அது மாதிரி மேலும் வந்து தமிழ்ல வந்து அவரை பத்தி புத்தகங்கள் வரணும், மக்கள் வந்து பரவலாக அவரை பத்தி தெரிஞ்சுக்கணும். நம்ம வந்து பயணிக்கிற ஒரு பாலம், பயணிக்கிற ஒரு தடுப்பணை, நம்ம யூஸ் பண்ற தண்ணி, அந்த வாய்க்கால்கள், இதெல்லாம் நம்மளோட முன்னோர்கள் அவங்க வந்து எவ்வளவு தியாகம், போராட்டம் இதெல்லாம் கடந்து தான் நம்ம கொடுத்துட்டு போயிருக்காங்க அப்படின்ற அந்த விவரங்களை நம்ம உணர்ந்துடணும். உணர்ந்துட்டு நம்ம அடுத்த தலைமுறைக்கு இதை மேலும் நம்ம இதை இருக்கிற மாதிரியே இதை இதை பாதுகாத்து நம்ம வர வர வரப்போற சந்ததிகளை இதை கொடுத்துட்டு போகணும் அப்படின்ற அந்த நோக்கத்துல இந்த காணொலி பதிவு பண்றோம். நன்றி, வணக்கம்.